இன்றைய டாபிக் எங்கும் ராஜபக்சக்கள் எதிலும் ராஜபக்சக்கள், தவிர்க்க முடியாத ராஜபக்சக்கள் என்றது. இலங்கையில் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நடக்க போகுது, நடந்து கொண்டிருக்குன்னு சொன்னால் அதில் ராஜபக்சக்களினுடைய பேர் வந்து கட்டாயம் இருக்கும். ஏதாவது ஒரு குற்றச்சம்பவமாக இருக்க முடியும், பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிற கடத்தல்களாக இருக்க முடியும், இல்லாட்டி போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமாக பாதாள நடவடிக்கைகள் சம்பந்தமாக வெளிவர்ற தகவல்கள், அதில் ஏதோ ஒரு மூலையில் வந்து ராஜபக்சக்களினுடைய பேர் எப்படியாவது அடிபடும். இன்றைய நாட்கள்லையும் ராஜபக்சக்களினுடைய பேர் வந்து இதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தொடர்பு பட்டு உண்மைகள் வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால எங்கும் எதிலும் ராஜபக்சக்கள், தவிர்க்க முடியாத ராஜபக்சக்கள் என்ற டாபிக்கு கீழே ஒரு சில விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல தங்காலையில் மீட்கப்பட்டிருக்கிற அந்த போதைப் பொருள் சம்பந்தமாக நடந்து கொண்டிருக்கிற விசாரணைகளில் வந்து இன்னும் ஒரு சில தகவல்கள் தெரிய வந்திருக்கு. நேற்று நடந்த விசாரணையில் அந்த ஐம்பது வயதான ஒரு நபர் அந்த வீட்டில இருந்து உயிரிழந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. அவருடைய ரெண்டு மகன்கள் கைது செய்யப்பட்டு சாட்சியம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த மகன்களினுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த போதைப் பொருள் கடல் மார்க்கமாக இருபத்தி ஓராம் திகதி இரவு பதினொன்று அரைக்கு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டது என்றது தெரிய வந்திருக்கு. ரெண்டு படகுகளில் இந்த போதைப் பொருள் கொண்டு வரப்பட்ட நேரம் ஒரு படகுல கொண்டு வரப்பட்ட போதைப் பொருள், ஐஸ் போதைப் பொருள் வந்து விழுந்து அந்த இடத்திலேயே புரண்டு இருக்கு. அதுக்கு பிறகு லொரியில ஏற்றி அந்த தங்காலையில் இருக்கிற சீனி மோதிர பிரதேசத்தில் இருக்கிற வீட்டுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து அந்த இடத்துல உயிரிழந்த மூன்று பேர், இந்த ரெண்டு மகன்கள், வாகனத்தினுடைய ஒரு சாரதி என்று சொல்லி பல நபர்களும் சேர்ந்து வீட்டை பூட்டி கொண்டு உள்ளிருந்து பொதி செய்கிற செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டிருக்கு. நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் இதை செய்தோம் என்று சொல்லி அந்த ஐம்பது வயதான நபருடைய ரெண்டு மகன்கள்ல ஒருத்தர் போலீஸுக்கு வந்து சாட்சியம் கொடுத்திருக்கிறார். அதை பற்றின விசாரணை வந்து நடந்து வருது. தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடத்தப்படுது. இன்னும் ஒரு பக்கம் கெஹல்பத்ர பத்மேவினுடைய சட்டத்தரணிகள் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைக்கு ஒரு மனுவை பதிவு செய்திருக்கிறாங்க. பத்மேவினுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்காம அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கப்படணும் சொல்லி கோரிக்கை விடுத்து ஒரு மனு பதிவு செய்யப்பட்டிருக்கு. சம்பத் மன்னம்பேரி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய அரசியல்வாதி, இல்லாட்டி ஒரு முன்னாள் அரசியல்வாதி, இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இலங்கையில நடந்த இல்லாட்டி நடக்கிற எந்த சம்பவமா இருந்தாலும் ஒரு பெரிய அளவுல பரபரப்பா பேசப்படுற சம்பவங்களா இருந்தால் அதுல ராஜபக்சக்களினுடைய பேருன்றது எப்படியாவது தொடர்பு படும், நேரடியா தொடர்பு படும், மறைமுகமா தொடர்பு படும், இல்லாட்டி ஏதாவது ஒரு மூலையிலாயாவது ராஜபக்ச என்ற ஏதாவது ஒரு ராஜபக்சவினுடைய பேர் வந்து அடிபடுறதை தான் நாங்கள் வளமையா பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாட்கள்லையும் ராஜபக்சக்களினுடைய பேர் இந்த சம்பவத்தோடையும் கொஞ்சம் கொஞ்சமா தொடர்பு படுற மாதிரியான செய்திகளை கேள்விப்படக்கூடிய மாதிரி இருக்கு. ராஜபக்சகளினுடைய தொடர்பு சொல்லி நேரடியாக இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படாட்டியும் நியாயமான ஒரு சந்தேகம் சொல்லி சில சந்தேகங்களை நாங்கள் முன்வைக்க முடியும். இது விசாரணைகள் நடக்குது, இலங்கையில் நடக்கிற எல்லா சம்பவங்களோடையும் ராஜபக்சகளோட தொடர்பு படுத்த முடியாது. நான் கூட முடிஞ்ச வரைக்கும் இப்போ ராஜபக்சகளினுடைய பேரை சொல்றதையோ இல்லாட்டி அவங்கள வந்து எல்லா சம்பவங்களுக்கும் அவங்களுடைய தொடர்பை பற்றி குறிப்பிடுறதையோ தவிர்த்து வர்றேன். என்னன்னு சொன்னா பார்க்கிறவங்களுக்கும் ஒரு சலிப்பு இருக்கும். ராஜபக்ச ராஜபக்சன்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லப்படுது, ஆனா எதுவுமே நடக்குது இல்லைன்ற மாதிரியான ஒரு சலிப்பு இருக்கும். இதெல்லாம் உண்மையிலேயே நடந்திருக்கான்ற மாதிரியான சந்தேகம் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அவங்கள தவிர்க்கலாம் என்ற அளவுக்கு ஒரு முயற்சியில தான் நான் இப்ப இந்த நாட்கள்ல வந்து வீடியோக்களை செய்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் சில சந்தர்ப்பங்கள்ல வந்து ராஜபக்சக்களினுடைய பேரை தவிர்க்கவே முடியாத அளவுக்கு அவங்களுடைய பேர் வந்து பல சம்பவங்களோடையும் தொடர்பு பட்டிருக்கு.
இப்ப போதைப் பொருள் அதிக அளவில் இந்த நாட்கள்ல கைப்பற்றப்படுது. அது கைப்பற்றப்படுற இடம் வந்து ஹம்பாந்தோட்ட மாவட்டம், ராஜபக்சகளினுடைய மாவட்டம். அதுலேயும் தங்கால என்று சொல்லப்படுற அவருடைய கோட்டை என்று வர்ணிக்கப்படுற இடத்துல தான் இந்த மாதிரியான அதிகமான போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்படுது. ஒரு அரசியல்வாதி இருக்கிறார், அவருடைய மாவட்டத்துல அதிகமான போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்படுறதுன்றதை நேரடியாக குற்றம் சாட்டுறதுக்கான ஒரு விஷயமா கருத முடியாது. ஆனா இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கூட்டி வரப்பட்ட கெஹல்பத்ர பத்மே, பாதாள குழுவினுடைய தலைவன் பத்மே மஹிந்த ராஜபக்சவோட இருந்த மாதிரியான போட்டோஸ் வெளிவந்திருந்தது. இது சில நேரங்கள்ல எங்கேயாவது ஒரு அரசியல்வாதியை ஒரு நபர் வந்து சந்திச்சிருக்க முடியும், அதையும் நேரடியாக குற்றம் சாட்டுறதுக்கான ஒரு விஷயமா எடுத்துக்கொள்ள முடியாது. நாமல் ராஜபக்சவுக்கும் சம்பத் மன்னம்பேரிக்கும் இடையிலிருந்து தொடர்புகள் சம்பந்தமான செய்திகள் வெளிவந்திருந்தது. நெருக்கமா இருக்கிற புகைப்படங்கள் வெளிவந்திருந்தது. சம்பத் மன்னம்பேரி என்று சொல்லப்படுற ஒரு அரசியல்வாதி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பிரதேச மட்ட அரசியல்வாதியா இருந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிற ஒரு நபர், பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்டிருக்கிற கெஹல்பத்ர பத்மே குழுவோட நெருக்கமான தொடர்புகளை பேணினார்ன்றது இப்ப விசாரணைகள்ல கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வந்திருக்கு. அதே அரசியல்வாதி ராஜபக்சகளினுடைய கட்சியா இருக்கிற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய ஒரு அரசியல்வாதியா இருந்தவர்ன்றதும் இன்னும் ஒரு பக்கம் கடந்த நாட்கள்ல வெளிவந்த தகவல். இது அடுத்த தொடர்பை வந்து வெளிப்படுத்துற மாதிரி இதுக்கு. சரி, இதையும் விடுவோம். ஒரு பிரதேச மட்ட அரசியல்வாதி ஒரு தேசிய அளவான கட்சியில வந்து உறுப்பினராக இருக்கிறார், அதுலயும் குற்றம் சாட்ட முடியாது. சம்பத் மன்னம்பேரி என்ற நபர் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியா இதுக்கு முதல்ல செயற்பட்டிருக்கிறார். அவர் மேல ஏராளமான கொலை குற்றச்சாட்டுகள் இருக்கு. போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிற ஒரு நபர், அதுவும் ஒரு திருட்டு சம்பவம் சம்பந்தமா போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிற ஒரு நபர். சம்பத் மன்னம்பேரி மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு பிரிவிலையும் சில காலம் செயற்பட்டிருக்கிறார் என்றதும் விசாரணைகளிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். ஒரு சில குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கி இருக்கிற நபர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய அரசியல்வாதி, மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு தரப்புல சில காலம் சேவையாற்றி இருக்கிறார் என்றதெல்லாம் அடுத்தடுத்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிற நேரத்தில், சரி போட்டோஸ் வெளிவருது, அரசியல் கட்சியில உறுப்பினராக இருக்கிறார், இந்த மாதிரியான விஷயங்களை கைவிடுவோம், இல்லாட்டி அதை பற்றி கதைக்காம இருப்போம். ராஜபக்சகளினுடைய கோட்டையில வந்து போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்படுது, சரி அதை பற்றியும் கதைக்காம இருப்போம். ஆனா இந்த மாதிரி அடுத்தடுத்து ஒரு சில சம்பவங்கள் தொடர்புகள் முன்வைக்கப்படுற சந்தர்ப்பத்துல வந்து இது சாதாரணமா நடந்திருக்கிற ஒரு தனியே நடந்திருக்கிற சம்பவம்னு சொல்லி மட்டுமே பார்க்க முடியாது. இந்த கனெக்டிங் த டொட்ஸ் சொல்லி பார்க்கிற நேரத்துல எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறதுக்கான அறிகுறிகள் அதிகமாகவே எங்களுக்கு தென்படுது. இது சில நேரங்கள்ல புதிய விஷயமா இருக்காது, எல்லாருக்கும் ஊகிக்கக்கூடிய மாதிரியான ஒரு தகவலாக தான் இருக்க முடியும். ஆனா விசாரணைகள் ஒரு பக்கம் நடந்து வந்தாலும் கூட அடுத்தடுத்து வெளிவர்ற தகவல்கள்ன்றது ராஜபக்சக்களுக்கும் இதுக்கும் இடையில இருக்கிற தொடர்பு சம்பந்தமான எங்களுடைய சந்தேகத்தை இன்னும் வலுப்படுத்துற மாதிரியான சம்பவங்கள் தான் தொடர்ச்சியாவே பதிவாகி வருது. சரி, இதெல்லாத்தையுமே கைவிடுவோம். சில மாதங்களுக்கு முதல்ல மித்தனிய பிரதேசத்துல, அதுவும் ஹம்பாந்தோட்டையில மித்தனிய பிரதேசத்துல வந்து ஒரு நபர் ரெண்டு பிள்ளைகளோட படுகொலை செய்யப்படுறார். கஜ்ஜா சொல்லி அறியப்பட்ட ஒரு நபர் சமுதிதவுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்கிறார். அந்த இன்டர்வியூல ராஜபக்சக்களோட நான் நெருக்கமா செயற்பட்ட ஒரு நபர், கிட்டத்தட்ட ராஜபக்சக்கள் சொல்ற எல்லாத்தையுமே செய்த ஒரு அடியாள் மாதிரி செயற்பட்டவர் என்ற மாதிரியான ஒரு கருத்து அவரே அந்த இன்டர்வியூல வந்து சமுதிதவுக்கு சொன்னதை பார்க்க முடிஞ்சது. அந்த இன்டர்வியூ கொடுக்கப்பட்டு ஒரு சில மாதங்களுக்கு பிறகுதான் தன்னுடைய பிள்ளைகளோட பயணம் செய்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல அவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். ராஜபக்சக்களுக்கு எதிரான சாட்சியங்களை என்னால் முன்வைக்க முடியும் என்று சொல்லப்பட்ட ஒரு நபர் மித்தனிய பிரதேசத்துல வந்து பிள்ளைகளோட சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவத்துல கைது செய்யப்பட்டிருக்கிற நபர்கள், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற நபர்கள் தான் இப்ப இந்தோனேஷியாவுல கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கூட்டி வரப்பட்டிருக்கிற பெகோ சமன், தம்பிலி லஹிரு, இந்த ரெண்டு பேரும் தான் இந்த கொலையை செய்தார்கள் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த ரெண்டு பேருக்கும் தேவையான ஆயுதங்களை விநியோகிச்சிருக்கிற நபர்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டவர் சம்பத் மன்னம்பேரி. அதாவது ஏற்கனவே நான் முதல்ல சொன்ன அந்த பட்டியலில் பல குற்றச்சாட்டுகள் எதிர்நோக்கி இருக்கிறவர், ராஜபக்சர்களுக்கு மிக நெருக்கமா இருந்தவர், அந்த கட்சியினுடைய அரசியல்வாதியா இருந்த சம்பத் மன்னம்பேரி தான் ராஜபக்சர்களுக்கு எதிரான சாட்சியங்களை என்னால முன்வைக்க முடியும் சொல்லி சொன்ன ஒரு நபர் கொலை செய்யப்படுறதுக்கான ஆயுதங்களை கொடுத்தாருன்னு சொல்லி குற்றம் சாட்டப்படுது. தம்பிலி லஹிருவுக்கும் பெகோ சமனுக்கும் தேவையான உதவிகளை செய்து கொடுத்த நபர் ராஜபக்சர்களுக்கு சார்பானவர், கொலை செய்யப்பட்ட நபர் ராஜபக்சர்களுக்கு எதிரானவர் என்றது தனியே நடந்திருக்கிற சம்பவமா மட்டுமே நாங்க பார்க்க முடியாது. ஆனா அதை ஆதாரபூர்வமா நிரூபிக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி குற்றச்சாட்டு சொன்னாலும் கூட இது வந்து ஒரு விதமான சந்தேகம், அதுவும் நியாயமான சந்தேகம்னு சொல்லி சில விஷயங்களை நாங்க சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு நியாயமான சந்தேகத்தை முன்வைக்கிற மாதிரியான பல சம்பவங்கள் தொடர்ச்சியாவே பதிவாகி வருது. இலங்கையில் நடக்கிற எந்த சம்பவமா இருந்தாலும் ராஜபக்சர்களுக்கு வந்து நெருக்கமான தொடர்பு கடந்த காலங்களிலையும் இருந்திருக்கு. திரும்ப நான் ரிப்பீட் பண்ண விரும்பலை. என்னன்னு சொன்னா இந்த சேனல்லையே நிறைய பிளேலிஸ்ட் இருக்கு, நீங்க போய் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு தனித்தனி சம்பவங்களை வந்து பார்க்க முடியும். ஈஸ்டர் குண்டு தாக்குதலா இருக்கலாம். ஈஸ்டர் குண்டு தாக்குதல்ல வந்து ராஜபக்ச குடும்பத்துக்கு இருந்த தொடர்புகள் சம்பந்தமான சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது. சேனல் ஃபோர் ஆவணப்படத்தில் அது வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. இலங்கையில் நடந்த முக்கியமான பரபரப்பான சம்பவங்களா பேசப்பட்ட எல்லா சம்பவங்களுடையும் ராஜபக்சர்களுக்கு வந்து தொடர்பு இருக்கு சொல்லி ஒரு நியாயமான சந்தேகம் இன்றைக்கு வரைக்கும் முன்வைக்கப்படுது. சில இடங்கள்ல இருந்து கடந்த காலங்களில் ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலும் நேரடியான சாட்சியங்கள் அளிக்கப்பட்ட சம்பவங்கள், சில நபர்கள் மரணம் அடைஞ்சிருக்கிற சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. வசீம் தாஜுதீனுடைய படுகொலையில ஷிரந்தி ராஜபக்சவுக்கு அவருடைய சேரிட்டிக்கு கொடுக்கப்பட்ட வாகனம் திரும்ப அவருடைய மகன் யோஷித் ராஜபக்சவுக்கு கொடுக்கப்பட்டு அந்த வாகனம் வசீம் தாஜுதீனை ஃபாலோ பண்ணினது, அந்த வாகனம் மூலமா தான் படுகொலை நடந்தது என்ற குற்றச்சாட்டு இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் லசந்த விக்ரமதுங்கவினுடைய படுகொலையை பொறுத்த வரைக்கும் ட்ரிபோலி பிளட்டூன் சொல்லப்படுற ஒரு படைப்பிரிவு கோட்டாபய ராஜபக்சவினுடைய நேரடி கண்காணிப்பின் கீழே இருந்த மேஜர் விளத்வத்தவால நடத்தப்பட்டதா சொல்லப்படுற ட்ரிபோலி பிளட்டூன் இதுல நேரடியா சம்பந்தப்பட்டிருக்கு என்ற குற்றச்சாட்டு இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. இன்னும் ஒரு சில ஊடகவியலாளர்கள் கடத்தப்பட்ட சம்பவம், துன்புறுத்தப்பட்ட சம்பவம், இது எல்லாத்துக்கும் இடையில ராஜபக்சர்களுக்கு நெருக்கமான தொடர்பு இருக்குன்னு சொல்லி இன்றைக்கு வரைக்கும் குற்றம் சாட்டப்படுது. ஊழல் மோசடியை பொறுத்த வரைக்கும் பசில் ராஜபக்சவினுடைய மல்வான மாளிகை, உரிமையாளர் இல்லாத மாளிகைன்னு சொல்லி வர்ணிக்கப்பட்ட மாளிகையை அது சம்பந்தமான குற்றச்சாட்டு இருக்கு. மிஸ்டர் டென் பர்சன்ட் சொல்லி பசில் ராஜபக்ச மேல குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. ஹம்பாந்தோட்ட ஹெல்பிங் ஹம்பாந்தோட்ட மோசடியில மஹிந்த ராஜபக்ச சிக்கி கொண்டிருந்தார். நிரூபமா ராஜபக்ச சொல்லி மஹிந்த ராஜபக்ச இல்லாட்டி ராஜபக்ச குடும்பத்தினுடைய உறவினர், நெருக்கமான நேரடி குடும்ப உறவினராக இருக்கிற நிரூபமா ராஜபக்சவினுடைய பேர் பெண்டோரா பேப்பர்ஸ்ல வந்து சர்வதேச அளவில் வெளியிடப்பட்ட புலனாய்வு அறிக்கையில அவருடைய பேர் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதை பற்றின விசாரணைகளை சிஐடி ஆரம்பிச்ச சந்தர்ப்பத்தில் சர்வதேச அளவில் இருக்கிற வங்கிகள்ல இருந்து சில தரவுகளை பெற்றுக்கொள்ள முடியாததால விசாரணைகளை அடுத்த கட்டத்துக்கு போக முடியாம இருக்கின்ற தகவல் வெளிவந்திருந்தது. இலங்கையை உலுக்கி போட்ட எந்த ஒரு சம்பவமா இருந்தாலும் இந்த மாதிரி ராஜபக்சகளினுடைய பேருன்றது நேரடியாவோ மறைமுகமாவோ இல்லாட்டி ஏதாவது ஒரு மூலையிலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல சம்பந்தப்பட்டிருக்கு. இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற விசாரணைகளையும் போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமான தகவல்களையும் ராஜபக்சகளினுடைய பேருன்றது கொஞ்சம் கொஞ்சமா இப்ப வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இது நியாயமான ஒரு சந்தேகம். இதை பற்றின தீவிரமான விசாரணைகள் நடத்தப்படுற சந்தர்ப்பத்துல உண்மை வெளிச்சத்துக்கு வரும் சொல்லி நாங்க நம்புவோம், எதிர்பார்ப்போம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.